கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. March பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் ஒன்றாம் தேதி மேல் நோக்கு நாள் பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். திதி கிருஷ்ணபக்ஷ பிரதமை பகல் இரண்டு முப்பத்தி மூன்று வரை, அதன் பின்னர் த்விதியை. நட்சத்திரம் உத்தரம் காலை எட்டு ஐம்பத்தி நான்கு வரை, அதன் பின் அஸ்தம். யோகம் கண்டம் பகல் ஒன்று ஐம்பத்தி ஒன்பது வரை, அதன் பின் விருத்தி. கரணம் கௌலவம் பகல் இரண்டு முப்பத்தி மூன்று வரை, அதன் பின் தைதுளை காலை மூன்று நாற்பத்தி நான்கு வரை, அதன் பின் கரசை. வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி மூன்றிலிருந்து பன்னிரண்டு நாற்பத்தி ஒன்று வரை. அமிர்த காலம் காலை ஐந்து இரண்டிலிருந்து ஆறு நாற்பத்தி ஒன்பது வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு நாற்பத்தி இரண்டு முதல் ஐந்து முப்பது வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு பதினேழு முதல் ஆறு நாற்பத்தி ஒன்று வரை. சூரியோதயம் காலை ஆறு பதினாறு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு பத்தொன்பது. பிராத சந்தியா காலம் காலை ஐந்து ஐந்து முதல் ஆறு பதினாறு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு பத்தொன்பது முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி முழு தினமும் கன்னி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம்.